ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பிஓல நியூ பிளான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் SBO ஃப்ரீ ஜாயினிங்கை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி SBO பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். நியூ ஜாயினர்ஸ்க்காக SBO school of business organisation. இதில் நம்ம பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி மணி ஏர்ன் பண்ண முடியும். இந்த கம்பெனி 2018இல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேருந்து நிறையா ஸ்ட்ரகிள்ஸ், ப்ராப்ளம் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி இப்போ சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஃப்ரீ ஜாயினிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எஸ்பிஓவில் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா லைஃப் டைம் உங்களால் இதில் ஏர்ன் பண்ண முடியும் ஃப்ரீயாகவே. ஏன்னா அதிகமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க டைப் பண்ணியிருக்க கம்பெனியோட நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ், அது மாதிரிக்க ப்ராடக்ட், இது மாதிரிக்க விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாகவும் உங்களோட அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். எஸ்பிஓல நம்மளுக்கு என்ன ஒர்க் அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒர்க் தான். இவங்க வந்து சில கம்பெனியோட டைப் பண்ணியிருப்பாங்க. அவங்க கம்பெனி கொடுக்குற இமேஜ் அண்ட் கண்டென்ட்டை நம்ம சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இதில் நம்ம போஸ்ட் போடுறது மூலியமா அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். SBO நியூ பிளான்ல 3 டைப்ஸ் ஆஃப் பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். First plan marketing executive, second individual marketer, third marketing associate. இப்போ மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஃபர்ஸ்ட் பிளானை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பிளான்ல நம்ம ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த அமௌண்ட்டுமே கட்ட வேண்டியதில்லை. இதில் நம்மளுக்கு டெய்லியுமே டாஸ்க் இருக்கும். ஒன்லி ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும் அந்த டாஸ்க்கு. ஒரு டாஸ்க்கு நம்மளுக்கு 5 ருபீஸ் கிடைக்கும். அப்போ நம்ம 1 மந்த்துக்கு 30 டேஸ், அப்போ நம்மளுக்கு 150 ருபீஸ் கிடைக்கும். இதை நம்ம எப்போ வித்ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னா 500 வந்தால் நம்ம வித்ட்ராவல் பண்ணிக்க முடியும். வித்ட்ராவல் பண்ண 1 வீக்லேயே நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிடும். இந்த பிளான்ல உங்களுக்கு லைஃப் டைம் அமௌண்ட் வந்துட்டே இருக்கும் ஃப்ரீ பிளான்ல இருந்து. இதுல நம்ம யாரையும் ரெஃபரல் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. நம்ம விருப்பப்பட்டா ஜாயின் பண்ணிவிடலாம், நம்மளுக்கு அதுக்கான இன்கம் தனியாக கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் பிளானை பத்தி பார்க்கலாம். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இந்த ஒர்க்கும் மேல உள்ள பிளான் போலதான் டாஸ்க்கு. ஆனா வந்து இமேஜும் கண்டென்ட்டும் மாறி வரும், அவ்வளவுதான். இந்த பிளான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னா 5999, 5999 ரூபாய்க்கு நம்ம ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் ஒன்று பர்ச்சேஸ் பண்ண போறோம். அந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்றது மூலியமா நம்மளோட டாஸ்க் இன்கம் அதிகரிக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல 5 ருபீஸ் வரும். இந்த டாஸ்க்ல நம்மளுக்கு ஒரு டாஸ்க்கு 50 ருபீஸ் கிடைக்கும். அப்போ 1 மந்த்துக்கு 1500 ருபீஸ் கிடைக்கும். 1500 கிடைச்சதும் நம்ம அதை மந்த்லி மந்த்லி வித்ட்ராவல் பண்ணிக்க முடியும். நம்ம வேலெட்ல இப்போ 20,000 நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ரீபர்ச்சேசிங் ஆப்ஷன் இருக்கும். ரீபர்ச்சேசிங்னா இப்போ நம்ம 5999க்கு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து பை பண்றோம். அதே போல நம்மளுக்கு ஃபியூச்சர்ல இதே போல ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ப்ராடக்ட், திங்ஸ், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது வேணாலும் இருக்கலாம். நம்ம அந்த 5999 இல்ல அமௌண்ட் வேரி ஆகலாம். அது மாதிரிக்கே ஏதாவது ஒரு ரீபர்ச்சேசிங் ஆப்ஷன் இருக்கும். Third plan marketing associate. இதுலயும் அதே சேம் தான். நம்மளுக்கு ஒரு டாஸ்க்கு 50 ருபீஸ் கிடைக்கும். நம்ம ஒருத்தவங்கள ரெஃபர் பண்றது மூலியமா நம்மளுக்கு ஒரு பர்சனுக்கு 1000 ருபீஸ் கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு 10 மெம்பர்ஸ் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 கிடைக்கும். இதே அவங்க மறுபடியும் ரீபர்ச்சேசிங் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு 500 கிடைக்கும் ஒரு ரெஃபரலுக்கு. ஒருத்தவங்க மினிமம் வந்து 40 ரெஃபரல் பண்ணலாம்.
இந்த பிளான்லயுமே 5999 கட்டி நம்ம ஜாயின் பண்ணணும். இதுலயும் நம்ம 20,000 ஏர்ன் பண்ணதுக்கு அப்புறம் ரீபர்ச்சேசிங் ஆப்ஷன் இருக்கு. மேல உள்ள ரெண்டு பிளானை விட இந்த பிளான்ல நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கிறது இன்ட்ரோ கமிஷன் தான். இன்ட்ரோ கமிஷன் நம்மளுக்கு 20% கிடைக்கும். நம்ம டவுன்ல நம்ம ஒருத்தவங்களை ஜாயின் பண்ணி விடுறோம் அப்படின்னா அவங்க ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ற அமௌண்ட்ல இருந்து 20% நம்மளுக்கு இன்ட்ரோ கமிஷனா கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தங்க 100 ருபீஸ் ஏர்ன் பண்றாங்க அப்படின்னா ஒன் வீக்குக்கு அதுலேருந்து ஒரு 20%, 20 ருபீஸ் வந்து நம்மளோட இன்ட்ரோ போனஸ் வேலட்ல ஆட் ஆகும். இது மூலியமாவும் நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ண முடியும். நம்ம ஒருத்தரை ரெஃபர் பண்றோம், நம்மளுக்கு 1000 ருபீஸ் ஆட் ஆயிருக்குன்னா அது அன்னைக்கு நம்ம 24 ஹவர்ஸ்லேயே வித்ட்ரால் கொடுத்து அந்த அமௌண்ட்டை நம்மளால எடுத்துக்க முடியும். இதே நம்ம ஒர்க்கிங் வேலட் அமௌண்ட்டை வித்ட்ரால் கொடுத்த 7 டேஸ்ல நம்மளுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிடும். நெக்ஸ்ட் இந்த மூணு லெவலுக்குமே டெய்லி டாஸ்க் இன்கம் கிடைக்கும். அது போல் ரெஃபரல் இன்கமுமே மூணு பிளான்லையுமே உண்டு. மூணு பிளான்லையுமே 40 ரெஃபரல் கம்பல்சரி கொடுத்துக்கலாம். இன்ட்ரோ இன்கம் மட்டும் மார்க்கெட்டிங் அசோசியேட் பிளானுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது போல் ரீபர்ச்சேசிங் ரெஃபரல் இன்கமும் மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு மட்டும்தான் கிடைக்கும். தேர்ட் பிளான்ல உள்ளவங்களுக்கு தான் எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். இதுல நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா எஸ்பிஓல ஒரு மார்க்கெட்டரா நம்ம இருக்க முடியும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் எஜுகேஷன்ல பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் BuyMote online shopping. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் இருக்கும். அதுல நம்மளுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம ஏதாவது ப்ராடக்ட், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது அந்த ரிவார்ட் பாயிண்ட்டை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அமௌண்ட் கம்மியா ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு. அதையும் நீங்க படிச்சு பார்த்துட்டு ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள பிளான்ல கம்பல்சரி 20,000 அவங்க ஏர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரீபர்ச்சேசிங் ஆப்ஷன் உண்டு. இப்போ ஒருத்தவங்க நியூவா ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேன் கார்டு, ஆதார் கார்டு, அவங்க நேம்லேயே அக்கௌண்ட்டும் இருக்கணும். இவங்க ஒர்க்ல ஜாயின் பண்ணிட்டு தொடர்ந்து ஒரு 5 டேஸ் ஒர்க் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க ஐடி டெர்மினேட் ஆயிடும். திருப்பி அவங்க அந்த ID, PAN card, Aadhaar card வச்சு நீங்க மறுபடியும் அந்த ஐடியில ஜாயின் பண்ண முடியாது. எப்பொழுதுமே மறுபடியும் நியூ ஐடி தான் போடுறது மாதிரி இருக்கும். அந்த நேமையுமே எடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் ரெஃபரல் இன்கம் வித்ட்ரால் கொடுத்த 24 ஹவர்ஸ்ல நம்மளுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிடும். ஒர்க்கிங் வேலட் அமௌண்ட் நம்மளுக்கு கிரெடிட் ஆக 7 டேஸ் ஆகும். எஸ்பிஓல நியூவா ஜாயின் பண்றீங்க அப்படின்னா எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் நல்லா படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஜாயின் பண்ணுங்க. எஸ்பிஓல நம்ம வீட்டில் இருந்தபடியே சூப்பராக ஏர்ன் பண்ண முடியும். நீங்களும் நியூவா ஜாயின் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. SBO 100% trusted job. இவங்க கவர்மெண்டோட எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.
This video sponsored by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமா நம்மளுக்கு என்னென்ன பிராண்ட்ஸ் வேணாலும் நம்மளால செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.